அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சா மணிஷ் மணிகண்டன். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் வீடியோ. இப்போ சனி பெயர்ச்சி நடந்துருச்சு. ஏமாற்றம், வலிகள், வேதனைகள், எதிர்மறையான விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்கள், அப்ஸ் அண்ட் டவுன், நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது. பட் வந்து சில சூட்சமங்களை பயன்படுத்தி நிச்சயம் சக்ஸஸ் ஆக முடியும். இந்த சூட்சமத்தை பயன்படுத்தி சக்ஸஸ் ஆகிருக்காங்க, நீங்களும் சக்ஸஸ் ஆக முடியும். அந்த நம்பிக்கையோடு இதை பார்த்து இந்த விஷயத்தை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு சாதகமான உறுதியாக ரிசல்ட் கிடைக்கும். மறக்க முடியாத அளவுக்கு உச்சபட்ச சந்தோஷம், மகிழ்ச்சியான வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில் வந்து தினமும் அழுதுகிட்ருப்போம், வருத்தப்பட்டுருப்போம், மற்றவங்கள பார்த்துட்டு இவங்களாம் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்காங்க, நம்ம சக்ஸஸ் ஆகலையே, இதெல்லாம் ஓரமாக தூக்கி வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆக போகிறீங்க, அதனால தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க, உறுதியாக சக்ஸஸ் ஆக போகிறீங்க. இப்போ ஒரு விஷயம் என்னென்னா, மேஷத்திற்கும் கடகத்திற்கும் துலாமுக்கும் மகரத்திற்கும் இந்த 4 ராசி லக்கணம் ரெண்டுமே எடுத்துக்கலாம். இந்த ராசி லக்கணம் இதில் பிறந்தவங்களுக்கு பாதகாதிபதி 11ஆம் இடம். எப்பயுமே மூத்த சகோதரர் தான் அவங்க பாதகாதிபதி. அந்த அமைப்பில் வந்து சுய ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு இல்லை ராசிக்கு 11ஆம் இடத்துல அந்த பாதகாதிபதி அமர்ந்திருப்பார். பாதகாதிபதி வீட்டில் ஏதாவது கிரகம் உட்காந்துருக்கலாம், இல்லை பாதகாதிபதி அதுக்கு ஆகாத வீட்டில் போய் உட்காந்துருக்கலாம். அப்போ அது சம்மந்தமான தொல்லைகள் ஏற்படுது. இந்த இடத்துல மூத்த சகோதரரை பற்றி நினைக்காமல் இருக்கணும். முதல் பரிகாரமே இதுதான். முதல் பரிகாரமே மூத்த சகோதரரை பற்றி துளி அளவு கூட நினைக்கக்கூடாது. இதில் ஹைலைட் என்னென்னா, நேற்று ஒரு 50,000, 1 லட்சம், இன்றைக்கி 10,000, இல்லை ஒரு 1 கோடி 2 கோடி அப்படின்னு எவ்வளோ பெரிய நம்பர் வேணால் வச்சுங்க. அது வந்து அதனால் அந்த மூத்த சகோதரர் சம்மந்தப்பட்டிருக்கிறனால தான் எனக்கு இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு நீங்கள் நினச்சி வருத்தப்படக்கூடாது. அதான் அது 10,000 ரூபா இருந்தாலும் சரி, அது 10 கோடி ரூபா இருந்தாலும் சரி, ஏன்னா இந்த இடத்துல அவரை பற்றி நினச்சி வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நினச்சி வருத்தப்படும் போது அந்த ஆப்போசிட் ரியாக்ஷன் அப்படின்றது ஏற்படும். அந்த ஆப்போசிட் ரியாக்ஷன் அப்படின்றது வந்து ஏற்படாமல் இருந்தால் மட்டும்தான் இது ஆக்டிவேட் ஆகும். அப்போ அவங்க மூத்த சகோதரர் நினைக்கக்கூடாது. சரிங்க, ரெண்டாவது விஷயம் என்ன, உங்கள் சித்தப்பா பெருப்பா பசங்க அவங்கள நினைக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், ரெண்டாவது திருமணம் ஆகினவர்களுக்கு ரெண்டாவது கணவரை பற்றியோ ரெண்டாவது மனைவியை பற்றியோ யோசிக்கக்கூடாது. திருமணம் ஆனவங்களுக்கு ரெண்டாவது, எல்லாருக்கும் ரெண்டாவது திருமணம் ஆகாது. ரெண்டாவது திருமணம்ன்றது ஒரு போராட்டமான விஷயம். அது சில பேருக்கு ஏற்பட்டு சந்தோஷமாக இருப்பாங்க, இருந்தாலும் எல்லாருக்கும் அது பொருந்தாதில்ல. இந்த மூணாவது விஷயம் வந்து ரெண்டாவது திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம் பற்றி கோவப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமாக உங்கள் ராசிக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு இல்லை உங்கள் லக்கணத்துக்கு 11ஆம் வீட்டதிபதி, அந்த ராசி அந்த லக்கணக்காரங்களை தொந்தரவு கொடுக்காதீங்க. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் கும்பம் ராசி லக்கணம், கடகத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபம். துலாமை பொறுத்த வரைக்கும் சிம்மம், மகரத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகம். அப்போ அந்த ராசி அந்த லக்னக்காரங்களை வெறுக்காதீங்க, கெட்ட வார்த்தையில் திட்டாதீங்க, தவறே செஞ்சுருப்பாங்க, அதையெல்லாம் சொல்லி வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. 4 விஷயம் முடிஞ்சிச்சா? அஞ்சாவது விஷயம் ரொம்ப முக்கியமான சூட்சமம். நீங்கள் எந்த சூழ்நிலையும் மேஷத்தில் பிறந்தவங்க பெண்களை இழிவாக பேசக்கூடாது. சாரி, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய ஆட்களை பொறுத்த வரைக்கும் இழிவாக பேசக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா சனியோட வீடு 11ஆம் வீடு. அடுத்தது கடகம், 11ஆம் வீடு வந்து சுக்கிரன். பெண்களை இழிவாக பேசிடக்கூடாது, சினிமாக்காரங்களை இழிவாக பேசிடக்கூடாது. அடுத்தது துலாம், இவங்க அரசியல்வாதி, அரசியல் சார்ந்த விஷயங்களை பேசக்கூடாது. ஏன்னா அது 11ஆம் இடம் சூரியன் இல்லை. அதே மகரம், போலீஸ்காரங்களை பற்றியோ இராணுவ அதிகாரியை பற்றியோ விமர்சனம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஒரு பேசிக்கான விஷயத்தை தான் இங்கே சொல்லிட்டு இருக்கிறேன். இவங்களை விமர்சனம் பண்ணும்போது அது ஆப்போசிட் ரியாக்ஷன் ஆரம்பிச்சிடும், ஆக்டிவேட் ஆகிடும். அதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ தான் முழுமையான யோக பலனை நீங்கள் பெற முடியும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் விளக்கம். அடுத்தது அஞ்சாவது விஷயம், ஆறாவது விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு இலக்கு வச்சுருப்பீங்க, அந்த இலக்கை யார்ட்டையும் சொல்லக்கூடாது. நேற்று வரைக்கும் கூட அந்த இலக்கை எல்லார்ட்டையும் சொல்லியிருந்துருக்கலாம். இன்றைக்கி அதை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி கூட இலக்கை ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க, யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக. அந்த இலக்கு வந்து 3 மாதத்தில் கிடைக்கணும், 6 மாதத்தில் கிடைக்கணும், 1 வருஷத்தில் கிடைக்கணும் அப்படிலாம் இல்லாமல் அது கிடைச்சிருச்சு, அது கிடைச்சிருச்சு, அதை பற்றி நான் நினைப்பது இல்லை அப்படின்ற அந்த மனநிலை உங்களுக்குள்ளே இருக்கணும். ஏன்னா எந்த விஷயத்தை வந்து கிடைக்கல கிடைக்கலன்னு ஏக்கப்படுறீங்களோ அந்த விஷயம் மேலும் இன்னும் தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கும். அது சார்ந்த விஷயங்கள் முழுமையான யோக பலனை பெற முடியாது. அது மட்டும் இல்லாமல் எதிர்மறை வலைக்குள் நீங்கள் சிக்கக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும். அதனால் வந்து அதை பற்றியும் யோசிக்கக்கூடாது. அடுத்து ரொம்ப முக்கியமானது இந்த சூட்சமம் தான். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான சூட்சமம். புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். அதிகம் பேசாமல், அதிகம் தேவையில்லாத விஷயங்களை பற்றி நினைக்காமல் இருக்க வேண்டும். ஃபஸ்ட்டு புதன் புத்தியை க்ளீன் பண்ணிட்டீங்க. அடுத்தது சூரியன். எப்போதும் நீங்கள் எல்லாருக்கும் ஹெட்டாக இருங்க, எல்லாருக்கும் ஹெட்டாக இருங்க. ஒரு ப்ரொஃபஸரே இருந்தாலும் ஒரு ஹெட்மாஸ்டரே இருந்தாலும் அவருக்கு நீங்கள் அறிவுரை சொல்லி ஒரு விஷயத்த சொல்கிற அளவுக்கு நீங்கள் இருக்கணும். இந்த இடத்துல புதன் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகிடும். அதாவது புத்தியை கெடுத்துக்க கூடாது, அப்போ தான் வந்து உங்களுக்கு புதனே பாசிட்டிவ் வேலை செய்யும். அடுத்தது சூரியன். அரசாங்க வேலையில் இருப்பவர்கள், அரசாங்க இதில் அரசியல்வாதிகள், இவங்கள வந்து முடிஞ்ச வரைக்கும் இவங்கள்ட்ட வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்குங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப இறங்கி வேலை செஞ்சாலும் ஆப்போசிட் ரியாக்ஷனை கொடுக்கும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஸோ இந்த புதனும் செவ்வாயை கூட்டினா வரக்கூடிய நம்பர் தான் சுக்கிரன். ஏன்னா புதன் வந்து 3, புதன் வந்து 3ஆம் நம்பரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 50 அப்படின்னு எடுத்துக்கங்க. புதன் வந்து 5ஆம் நம்பர், மன்னிச்சிங்க, 5ஆம் நம்பர். 50ன்னு எடுத்துக்கங்க, 5ன்னு எடுத்துங்க. 5. சூரியன் வந்து 1ஆம் நம்பர், கூட்டினா என்னது? 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர்னது சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து ஒரு மனுஷனுக்கு திருமண வாழ்க்கை, பொருளாதார வளர்ச்சி, சொத்துக்கள், சுகங்கள் எல்லாத்தையும் கிடைக்கக்கூடியது. ஒரு சிலவங்களுக்கு சுய ஜாதகத்திலே பாதிப்படைஞ்சிருக்கும். அது வலுவிழந்து இருக்கும்போது அந்த ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடாது. இதில் மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 2ன்ற குடும்பம், 7ன்ற திருமண வாழ்க்கை. கடகத்தை பொறுத்த வரைக்கும் வீடு, வாகனம், சொத்துக்கள், அதிர்ஷ்டங்கள், மூத்த சகோதரர், சித்தப்பா உறவுகள். இதே துலாமுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தன்னுடைய உயிர் மற்றும் தடைகள், அவமான கஷ்டங்கள். மகரத்தை பொறுத்த வரைக்கும் வீடு, வாகனம், சொத்துக்கள், மன்னிக்கவும், பூர்வ புண்ணிய ஸ்தானம், முதல் குழந்தை, அதுக்கடுத்தது தொழில், உத்தியோகம், வேலையை குறிக்கக்கூடியது. இப்போ இந்த சுக்கிரன் இந்த காரகத்துவம்லாம் ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு நான் சொல்லிட்டேன். அப்போ இந்த சுக்கிரன் வந்து நேர்மறையாக பாசிட்டிவாக உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணணும் ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம். இதில் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தம்பியோடைய ஒய்ஃபோ அண்ணனுடைய ஒய்ஃபோ இவங்களை மதிக்கணும். சுக்கிரனுடைய நிலை. அப்போ வந்து அண்ணி, கொழுந்தனார், அந்த மாதிரி தன் கணவருடைய தம்பி மனைவி, தன்னுடைய காதலன், ஸோ இந்த காதலனுடைய அந்த மனைவி அன்று அந்த அந்த தன் வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகள், இது எல்லாமே சுக்கிரனோட காரகத்துவத்தில் வரும். அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணியாக வரக்கூடியவங்க, நாத்தனாராக இருக்கக்கூடியவங்க, தன்னுடைய மனைவியுடைய சொந்தக்காரங்க, இப்படி எல்லாமே ஒரு ஒரு அந்த உறவுக்குள்ளே வருது. எந்த சூழ்நிலையிலையும் அவங்களும் வெறுக்கக்கூடாது. அவங்களும் ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், மதிக்கணும். நேற்று வரையும் அவங்கள வெறுத்துருக்கலாம், கடுமையாக பேசியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி சொல்லுங்கள் நீ உங்களுக்கு உதவி பண்ணணும், அவங்க வந்தாங்கன்னா டக்குன்னு ஏந்திரிச்சு உட்காருங்க நீ பரவாயில்ல, அந்த மரியாதை அம்மா மாதிரி அவங்கள மரியாதை கொடுக்கணும். ஓகேங்களா? இதே வந்து அந்த பொண்ணு சின்ன பொண்ணாக கூட இருக்கட்டும், 5 வயசு சின்ன பொண்ணாக இருக்கட்டும், எது சின்ன பொண்ணாக இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும். அதே மாதிரி அவங்க உச்சபட்ச கெட்டவங்களாக கூட இருக்கட்டும், தங்கச்சி, அண்ணி, நாத்தனார், தன் கணவருடைய சொந்தக்காரங்க, தன் மனைவியோட சொந்தக்காரங்க, இப்படி எந்த ரிலேட்டிவ் வந்தாலும் அவங்களும் நீங்கள் மதிக்கணும். இப்போ அது பெண்கள்லாம் மதிக்கணும். பெண்களை மதிக்க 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 சுக்கிரன் உங்களுக்கு அந்த பாசிட்டிவான நிலைக்கு ஆக்டிவேட் ஆகிடும். இந்த பாசிட்டிவான நிலைக்கு ஆக்டிவேட் ஆகும்போது உங்களுடைய கனவு 6ஆம் நம்பரில் சூஸ் பண்ணும்போது அந்த 6ஆம் நம்பர் உள்ள பணம் உங்களிடம் வரும். அதுக்கு உதாரணம் 6 லட்சம், 60 லட்சம், 6 கோடி, 60 கோடி, 15 கோடி, 6 கோடி, இப்படி இந்த 6ஆம் நம்பர்லேயே சூஸ் பண்ணும்போது அந்த 6ஆம் நம்பரை சூஸ் பண்ணிட்டீங்க. இதுக்கு முன்னாடி அந்த இலக்கை சொல்லியிருந்தாலும் அந்த இதுக்கப்புறம் அந்த இலக்கை சொல்லாமல் புதுசாக இந்த 5 கோடின்னு சூஸ் பண்ணிங்க. இல்லை 5 லட்சம் கூட சூஸ் பண்ணுங்கள், 60 லட்சம் கூட சூஸ் பண்ணுங்கள். அந்த 5 6 நம்ம கூட்டினா 6 வரணும். இதை சூஸ் பண்ணிவிட்டு யாரெல்லாம் உங்களை வெறுக்கிறாங்க, அதாவது அண்ணி, அதுமாரி சித்தி, பெண்ணாக இருக்கக்கூடியவங்க, அவங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு வெள்ளிக்கிழமைனா நீங்கள் ஒரு டம்ளர் ஏலக்காய் பாலை வந்து பூஜை ரூமில் வச்சுட்டு அவங்க நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவங்கள பார்த்துக்குங்க, அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும். இந்த வார்த்தையை திரும்ப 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 சொல்லும்போது சுக்கிரன் உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். சுக்கிரன் வந்து பாசிட்டிவாக உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா, சுக்கிரன் உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா இந்த 15 கோடின்றதோ இல்லை 60 லட்சன்றதோ இல்லை 6 கோடின்றதோ இலக்கை வந்து அடைவதற்கான வாய்ப்பை இது ஏற்படுத்தும். இந்த 6 நம்பரை சூஸ் பண்ணி இதை மட்டும் கற்பனை பண்ணி, அதேமாதிரி அவங்களுக்கு நீங்கள் அவங்கள வந்து ஒரு விஷயம் என்னென்னா, மதிக்க முடியல, பேச முடியல, வெளியூரில் இருக்காங்க, பேசுறது இல்லைன்னா கூட கற்பனையில் கூட அவங்கள மதிக்கணும். அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க தெய்வம் மாதிரி அவங்க பசங்களை அப்படி பார்த்துக்கிறாங்க. அவங்க பாசிட்டிவான விஷயத்த சொல்லி சொல்லி அவங்கள பாசிட்டிவான நிலைக்கு மாற்றணும். அதை விட்டுட்டு அவளா அப்படி இப்படின்னு அவளே இவளேன்னு ஏதாவது வார்த்தையை விட்டுட்டு அவங்கள அவமரியாதை பண்ணால் சுக்கிரன் உங்களுக்கு மைனஸில் திரும்பியும் போக ஆரம்பிச்சிடும். இப்போ நான் சொன்னது எல்லாமே இந்த வீடியோவில் பாதகாதிபதி, காரகத்துவம், சூட்சம விதிகளை தான் அடிப்படையாக தான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அடிப்படையாக மேஷத்துக்கு எப்படி, கடகத்துக்கு எப்படி, துலாமுக்கு எப்படி, மகரத்துக்கு எப்படின்னு. அப்போ ஒரு இலக்காக நீங்கள் சூஸ் பண்ணி அந்த இலக்கை அடைவதற்கு வழிகளும் வாய்ப்புகளும் ஏற்படும். இந்த உறுதியாக 6ஆம் நம்பரை சூஸ் பண்ணி அந்த நம்பரை நீங்கள் பெற முடியும். நினச்ச மாதிரி கார் வாங்குவீங்க, நினச்ச எல்லா இதுக்கும் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுக்கும்.